Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உத்தமனை உங்களைத்தான் சிநேகிக்கும் கர்த்தர். ஆதார வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமே, உத்தமர்கள் யார் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இது அவசியம். அப்பொழுதுதான் இந்த செய்தியை நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் கேட்பீர்கள். இல்லாவிட்டால் இது யாருக்கோ, நாம் என்ன உத்தமர்களா என்று நினைத்து நழுவ விட்டு விடுவீர்கள். நீங்களும் நானும் உத்தமர்கள்தான். ரட்சிக்கப்பட்ட யாவரும் நீதிமான்கள். வேதத்தில் சொல்லப்பட்ட நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் யாரும் நமக்குரியதே. இதிலே தெளிவு பெறுங்கள். வேதத்தில் உத்தமமாய் நடப்பவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காமல் இருப்பதில்லை என்று இருக்கிறது. உத்தமர்களுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அவைகள் உங்களைத்தான் குறிக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன் உள்ளவர்கள் தான் உத்தமர்கள் என்றால் இயேசுநாதர் மட்டுமே மிஞ்சுவார். அதுவல்ல காரியம். நம்ம என்ன செய்ய சொன்னாரோ, நமக்கு என்ன புரிகிறதோ அதை தெய்வ பயத்தோடு முழு மனதோடு செய்து வருகிறீர்களே, நீங்கள் உத்தமர்கள். உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளில் உணர்த்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அப்படியே செய்து வருகிறீர்கள். நீங்கள் தான் உத்தமர். தினமும் அதிகாலையில் தேவனுக்கு மகிமையை செலுத்துவது, வேதம் வாசிப்பது, பிறருக்காக ஜெபிப்பது, சபைக்கு ஒழுங்காக சரியான நேரத்தில் போவது, சபை ஒழுங்கை கடைபிடிப்பதில் இதில் தவறாமல் செய்து வருகிறீர்கள். நீங்கள் உத்தமர். ஒரு நாள் ஜெபிக்க முடியலை, ஒரு நாள் வேதம் வாசிக்க நேரமில்லை, ஆலயத்திற்கு ஒரு நாள் லேட்டாக போய்விட்டீர்கள். இதனால் கர்த்தர் மார்க்கை குறைக்க மாட்டார். உங்கள் மனம் அடித்து கொள்கிறது பாருங்கள், அதை உங்களை பார்க்கிறார். ஐயையோ இதை செய்துட்டவே, இது அப்பாவுக்கு பிடிக்காதே என்ற மனது அடித்து கொள்கிறது இல்லையா, அதை பார்க்கிறார். மனிதர் முகத்தை பார்க்கிறார், தெய்வமோ இருதயத்தை பார்க்கிறார். ஐயோ கோபக்கூடா கோபப்படக்கூடாது, ஆர்கியூ பண்ணக்கூடாது என்று தெரிந்தும் செய்துவிட்டேனே என்று பதை பதைக்கிறீர்கள் அல்லவா, நீங்கள் தான் உத்தமன். நாம் மனிதர்கள், மண் மாமிசம், இது கர்த்தருக்கு தெரியும். ஆனால் விழுவதையே பழக்கமாக வைத்து கொள்ளக்கூடாது. நம்முடைய நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றால் மனித பாஷையில் சொல்வதைப் போல எனக்கு எல்லாம் தெரியும், இவனை இவனை நன்றாக தெரியும் என்று சொல்வதல்ல. இது கர்த்தர் நம்மோடு கொண்டுள்ள பிரிக்க முடியாத கரிசனையுள்ள உறவு. நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினஞ்சு. நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது, அவர் அறிவார். நாளை நாம் என்ன பேசுவோம், ரியாக்ட் பண்ணுவோம் என்பதை அவர் அறிவார்.
அவர் காந்திக்கு மறைவானது ஏதுமில்லை. மூன்று காலங்களுக்குள்ளும் நடக்கிறவர் அவர். என்ன சொல்ல வருகிறார் என்றால், உன்னை உண்டாக்கினவரும் உருவாக்கி வருகிறவருமாகிய கர்த்தராகிய நான் சொல்லுவது, நீ என் கரத்தில் இருக்கிறாய், உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு. நான் உன்னுடைய சுதந்திரம், நான் தான் உன்னுடைய பங்கு, நீ பயப்படாதே, கலங்காதே, எதை குறித்தும் பயப்படாதே என்கிறார். இந்த உத்தமர்களுக்கு பாடுகள் உண்டு, இவர்களுக்கும் பாடுகள் உண்டு, புரியாமல் தவிக்கும் நேரங்களும் உண்டு, சோர்ந்து போகிற நேரங்களும் உண்டு. ஆனால் தேவன் வேடிக்கை பார்ப்பவர் அல்ல. ரெண்டு நாளாகும் பதினாறு ஒன்பது சொல்வதை பாருங்கள். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்கும் பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கேட்டீர்களா? உலாவிக் கொண்டிருக்கும் கண்கள் இன்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் மீது தமது பார்வையும் கரங்களையும் வைக்கிறார். எதற்கு? மற்றவர்கள் உங்களை பார்த்து எப்போ பார்த்தாலும் சர்ச்சு சர்ச்சு பைபிள் பிரேயர் என்று இருந்தானே என்னாச்சு என்று அவர்கள் மனதில் நினைப்பதற்கு கூட என் தேவன் உங்களை விடுவித்து, எதிலெல்லாம் நீங்கள் கட்டுண்டு இருக்கிறீர்களோ, கடனோ வியாதியோ மனக்குழப்பமோ வீட்டில் சமாதானம் இல்லையோ பிஸ்னஸ் வேலையில் நெருக்கமோ எதுவோ, அதிலிருந்து விடுவிக்க அவராலே மட்டும்தான் முடியும். ஒரு பிரேக் த்ரூ கொடுத்து பின் உயர்த்தி உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்பதை காட்டப் போகிறார். உங்களுக்குத்தான். திடமனதாயிருங்கள். கர்த்தருக்கு மிஞ்சினது உங்களது பிரச்சனை ஒன்றுமில்லை. அவர் கைக்கு மீறினது ஏதுமில்லை. ஒரே பஞ்சமாக இருக்கலாம், தண்ணீர் கிடைக்காமல் இருக்கலாம். நீங்கள் போர் போட்டால் நல்ல தண்ணீர் சுரந்து வரும். இது குடுகுடுப்புக்காரன் சொல்லல்ல, ஆதாரத்தோடு சொல்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை படியுங்கள். ஒரே பஞ்சம், வறட்சி. கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்ததினால் அவன் நூறு மடங்கு பலன் பெற்றான். அதே ஊரிலே நூறு மடங்கு பலன் பெற்றான். அவன் தோண்டிய இடமெல்லாம் தண்ணீர் சுரந்து வந்தது. அவனுக்கு நடந்தால் உங்களுக்கும் எனக்கும் நடக்கும். தேவன் பட்சபாதமற்றவர். பச்சை தண்ணீரை நிறமுள்ள மணமுள்ள ருசியுள்ள உபயோகமுள்ள திராட்சை ரசமாக மாற்றின கர்த்தர் யோவான் ரெண்டு ஒன்பது உங்களோடு இருக்கிறார். குட் ஃபார் நத்திங் என்று உங்களை சொன்னவர்கள் தேடி வர வைப்பார். உங்களது வாழ்வில் எல்லா நிலையிலும் திராட்சை ரசம் போல மாற்றத்தான் உங்களோடு இருக்கிறார். விசுவாசியுங்கள். தேவ மகிமை இன்றிலிருந்து காண்பீர்கள். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உத்தமத்திலே நிலைத்திருங்கள். என்ன நடந்தாலும் நடவாவிட்டாலும் சரி, உத்தமத்திலே நிலைத்திருங்கள். என்ன உங்களுக்கு செய்ய சொல்கிறாரோ அதை ஒழுங்காக செய்து வாருங்கள். தெய்வ பயத்தோடு இருங்கள். அவ்வளவுதான். தாவீது, யோசேப்பு, தானியேல், யோபு இவர்கள் தங்களது நிலையிலே உத்தமத்திலே நிலைத்து நின்றார்கள். வெற்றி கண்டார்கள். ஜெயமாக ஜெயித்தார்கள். சாட்சியாக இன்றும் நிற்கிறார்கள், பேசுகிறார்கள். அப்படி உங்கள் வாழ்க்கை பேசப்படும் வாழ்க்கையாக இருக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, உத்தமத்திலே நீங்க சொன்ன காரியங்களில் நிலையாக நிற்க வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். ஆனால் சில சமயங்களில் விழுந்து விடுகிறோம். விழுந்தாலும் விழுந்தாலும் உமது கரத்திற்குள் தான் இருக்கிறோம். தகப்பனே, எழுந்து நிமிர்ந்து நிற்க நடக்க பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.